Hi, welcome to Go Green YouTube channel. So இங்கே நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இயற்கை விவசாயம். இயற்கை முறையில் காய்கறிகள் எப்படி நம்ம வந்து அறுவடை பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ தை மாதத்தில் தைப்பட்டத்தில் நம்ம வந்து நடவு செஞ்சோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய். ஸோ கத்திரிக்காய் வந்து செடியாகவே நம்ம வந்து வாங்கி நடவு செஞ்சுருக்கோம். நடவு செஞ்சது பாத்தி கட்டி அதுக்கப்புறம் கத்திரிக்காய் அது வந்து நடவு செஞ்சது ஒரு 1 மந்த் இருக்கும் நடவு செஞ்சு. சைடில் பார்த்திங்கன்னா இங்கிட்டு நமக்கு வாழை இலைகள், வாழை மரத்துக்கு உண்டானது, செம்ம நமக்கு வந்து வாழைக்காய், ரஸ்தாளி, இந்த மாதிரி செவ்வாழை இதெல்லாமே நம்ம வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா விதையாக வந்து விதைச்சது வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. விதையாக போட்டது வந்து எப்போதுமே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. செடியாக வைக்கிறத விட விதையாக வாங்கி வைக்கிறது தான் பெட்ரு. வெண்டைக்காய் வந்து விதை தான் கிடைக்கும். தக்காளி கத்திரிக்காய் வந்து நமக்கு செடியாக கிடைக்கும். பட் ஆனால் அது வந்து லேட் ப்ராசஸாக இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா பாவக்காய் விதை நம்ம போட்டிருக்கோம். பாவக்காய் விதை போட்டு முளைக்க ஆரம்பித்து அதுக்கு வந்து நம்ம ஒரு பந்தல் முறை அமைக்கிறது வந்து குச்சிகளை ஊனி அதுக்கு கிராஸாக வந்து நம்ம நூல்களை கட்டி அந்த கொடியை வந்து கீழே படியாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு டை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட கனெக்டிவிட்டி வந்து மேலே போகும். அதுக்கப்புறமாட்டி நம்ம ஒரு பந்தல் முறை வந்து ஸோ இந்த இடத்துல இப்படி ஒரு பந்தல் முறை இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கு. ஒன்ஸ் அது மேலே வந்த பிறகு தான் அது நம்ம அதோட கனெக்டிவிட்டி என்னங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தக்காளி செடி. தக்காளி செடி இப்போ தான் க்ரோத் ஆகிட்டுருக்கு. இதுவும் செடியாக வச்சது தான். எல்லாம் ரொம்ப பொடி கண்ணாக வந்து வச்சோம். அதோட இம்ப்ரூவைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே சில பூச்சி வெட்ட ஆகிருக்கிற செடிகளை பார்ப்போம். இது வந்து அவரைக்கான்னு நினைக்கிறேன். அவரைக்காவோ பீன்ஸோ செடி முறையில் நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது. ஸோ இந்த பூச்சி வெட்டு வந்து இந்த செடிகள் மட்டும் தாக்கிட்டு அழிச்சிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து முருங்கை. வீட்டுக்கு ஒரு முருங்கை இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாரோட ப்ராசஸ் தான். ஸோ முருங்கை, கருவேப்பிலை செடி கொஞ்சம் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த பக்கமும் வந்து பாவக்காய் செடி போட்டிருக்கோம். பாவக்காய் இப்போ தான் சீடாக போட்டது வந்து கொஞ்சம் முன்னேற்றம் ஆகிருக்கு.
இங்கே ஒரு கொய்யா. ஸோ இது ஒரு அவரைக்காய் செடின்னு நினைக்கிறேன். இதுவும் ஒரு விதை மாதிரி போட்டது தான். இதுலேயும் பூச்சி தாக்குதல் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கீரை வகைகள் போட்டிருக்கோம். தண்டுக்கீரை தான் போட்டிருக்கோம். ஸோ ஒரு பாத்தி மாதிரி கட்டி அதில் தூவி விட்டு அதில் வந்து நமக்கு கீரை வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான இப்போ தான் டெவலப் ஆகிட்டுருக்கு. ஸோ இங்கே ஒரு பப்பாளி கன்று கண்டிப்பாக தேவை. ஸோ இது எல்லாமே நம்ம இப்போதைக்கு டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்குது. இது வந்து மிளகாய் செடி. மிளகாய் செடி டெவலப்மெண்ட்டு வந்து இப்போ தான் அப்படியே இருக்குது, ஸ்டேபிள் ஆகுதே தவிர அடுத்த கட்ட இம்ப்ரூவ்மெண்ட்டுங்கிறது லேட் ப்ராசஸாக இருக்குது. ஸோ இது எல்லாமே ஓரளவுக்கு டெவலப் ஆகிட்டு இருக்குது. பார்ப்போம். கொஞ்சம் உரங்கள் போட்டிருக்கேன். உரங்கள் வந்து எல்லாம் கலந்த மண் கலவைகள், இயற்கை உரங்களாக இருக்கக்கூடிய நம்ம என்ன சொல்லக்கூடியது அப்படின்னா இந்த பஞ்சகவ்யம் இதெல்லாமே கொஞ்சம் அதில் மிக்சடாகி நம்மளோட மண்ணோட மண்ணாக நமக்கு வந்து அந்த ஒரு சாயில் வந்து செம்மண், பஞ்சகவ்யங்கள், மீன் அமிலம், பூச்சி வெரைட்டிக்கு உண்டானது இதெல்லாமே நம்ம ரெடி பண்ணியிருக்கிறத ஒரு ப்ராசஸாக டெவலப்மெண்ட் பண்ணி மெத்தடை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதை வச்சு தான் அந்த இயற்கை உரமாக நம்ம போடணும். வேறு எந்த ஒரு கெமிக்கல் உரங்களும் இதில் போடுறதில்ல. இது ஜஸ்ட்டு ட்ரை தான், எப்படி வருதுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.